Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பாரதியை பற்றி பாரதிதாசன் எழுதிய பாட்டு உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும் கூடுமான வரை. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா, காடு கமழும் கற்பூர சொற்கோ அப்படி. அதே பாட்டில் தான் ஒரே இடத்துல சொல்வார், குவிக்கும் கவிதை குயில் அப்படின்னு சொல்வார். குவிக்கும் கவிதை குயில். அந்த குயிலை பற்றி அவர் ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார் bharathiyar. அந்த குயில் பாட்டை பற்றி நான் எழுதின பாட்டை உங்களுக்கு பாடி காட்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாரதியின் குயில் ஒன்று 7 சுரங்களிலே 8 சுவை கலந்து 9 பொழிந்து பொழிகிறது தோட்டம் எங்கும். ஒன்று மட்டும் உண்மை, யாரோ ஒருவருக்காகத்தான் இந்த குயிலின் பாட்டு. இயற்கையிலே எதுவும் வீணாக நடப்பதே இல்லை. இந்த பாட்டு எனக்காகத்தான் என்று எப்போது நீ நினைக்கிறாயோ, இயற்கை உன்னை அறியும், எல்லாமே கைகூடும். நன்றி, வணக்கம்.
இங்கே அரட்டை அரங்கம் என்ற ஒரு ஹைதராபாத்துக்கு தெரிய வந்ததென்றால் அதற்கு காரணம் udhayamram அவர்கள். அவரிடமிருந்து கூட நான் ஒரு பாரதியாரை பார்க்கிறேன். எழுமீன் விழுமீன் என்று எழுப்பி பணியாற்றி கொண்டு இந்த பாரதி விழாவை ஒவ்வொரு ஆண்டுகளும் சென்னையிலிருந்து இங்கே வந்து செய்கிறார் என்றால் அவருக்கு hyderabad மாநகர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இங்கே பாரதியாருடைய சிலை வைக்க வேண்டும் என்று கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். வணக்கம், நன்றி. தமிழ் வாழ்க.
ரொம்ப சுருக்கமான விஷயம்.
ముద్దుగానే యశోద ముంగిట ముత్యము వీడు, దిద్దరాని మహిమల దేవగీసుతుడు, దిద్దరాని మహిమల దేవగీసుతుడు, దిద్దరాని మహిమల దేవగీసుతుడు.
சந்திரனொளியினில் அவளை கண்டேன், சரணம் என்று புகுந்து கொண்டேன். சந்திரனொளியினில் அவளை கண்டேன், சரணம் என்று புகுந்து கொண்டேன். சந்திரனொளியினில் அவளை கண்டேன். இந்திரியங்களை வென்றுவிட்டேன், எனதுள்ளாசையை கொன்றுவிட்டேன். இந்திரியங்களை வென்றுவிட்டேன், எனதுள்ளாசையை கொன்றுவிட்டேன். சந்திர நூலினில் அவளை கண்டேன், சரணம் என்று புகுந்து கொண்டேன். சந்திர நூலினில் அவளை கண்டேன்.
வாய்ப்பு தந்த அனைவருக்கும்.
காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா. ஆனா இன்னைக்கு காலை எழுந்தவுடன் வாட்ஸ்அப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல கம்ப்யூட்டர், மாலை எழுதும் ப்ரௌசிங்கு என்று வழக்கப்பட்டு விட்டாயே பாப்பா. bharathi, நீயே பார்த்துக்கோப்பா. நன்றி, வணக்கம்.
கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம். சிங்க மராட்டியர்தன் கவிதை கொண்டு சேரத்து சந்தங்கள் பரிசளிப்போம். சிந்து நதி மின்னிசை நிலவினிலே சேர நன்னாட்டிலம் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோழிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
இந்த படத்துல வந்து bharathiyar அவர்கள் சிட்டுக்குருவிக்கு கொஞ்சம் அரிசி போட்டு விளையாடிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல பின்னாடி அவங்க தன்னுடைய மகள் சகுந்தலா அவர்கள் ஒடிய வந்தபோது விட்டு விடுதலை ஆகி நிற்பாய் சிட்டுக்குருவியை போலே அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. அவரு நம்ம தேசத்தோட சுதந்திரத்தையும் பெண்களோட சுதந்திரத்தையும் சேர்த்து அதுல சொல்றாரு. அதை தான் இன்னைக்கு இங்கே வந்ததுக்கு அப்புறம் வரைஞ்சது. இது. ரொம்ப நன்றி.
நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்.
பெரிதினும் பெரிதாக நாம் கேட்கலாம் எத்தனையோ. நான் என்று சொல்வது நல்லதல்ல, நாம் என்று சொல்லும் வழக்கம் வேண்டும். நான் என்று சொல்லாது நாம் என்று சொல்லி நம் நாடென்று சொல்லும் ஒற்றுமை வேண்டும் நம்மிடையே. கல்வி இலவசமாக்கப்பட வேண்டும், மற்ற இலவசங்கள் இல்லாத ஆட்சி வேண்டும். குண்டுமழை பொழிந்து குருதி நதி ஓடாமல், கண்டு மனம் வெதும்பும் காட்சிகளை காணாமல் நல்லதோர் உலகம் வேண்டும். கை நாட்டு போடாத கிராமம் வேண்டும். கல்வியில் சிறக்க வேண்டும். கையூட்டு பெறாத அரசு அதிகாரி வேண்டும். வீட்டிற்கொரு நூலகம் வேண்டும். அந்த வீட்டில் வாசிப்பு நேசிக்கப்படல் வேண்டும். வீட்டிற்கொரு நூலகம் வேண்டும். அந்த வீட்டில் வாசிப்பு நேசிக்கப்படல் வேண்டும். பெரிதினும் பெரிதாக நாம் கேட்ட அத்துணையும் பெருமையுடன் பெற்றிட வேண்டும். நாம் நடக்க வேண்டும். ஆம், வீறு கொண்டு நடக்க வேண்டும். பாரதியின் பாதையில் உரத்த சிந்தனையுடன் நாம் வீறு கொண்டு நடக்க வேண்டும். நன்றி. வாய்ப்பு.
முன்பு தமிழனிடத்தில் இதய கொழுப்பு சற்று குறைவாகவே இருந்தது. இதயத்தில் உள்ள கொழுப்பு சற்று குறைவாகவே இருந்தது. நடுநிசி பக்கெட் பிரியாணி கடைகளும் மைதா பரோட்டா கடைகளும் வரும் வரை. விழித்திரைகள் சற்று நலமாகவே இருந்தன. மடிக்கணினியும் கைபேசியும் வரும் வரை. குடல் சற்று நன்றாகவே வேலை செய்தது. முக்குக்கு முக்கு டாஸ்மாக் மதுக்கடைகளும் கள்ளச்சாராயமும் பெருகும் வரை. நுரையீரல் தனக்கு திரையிட்டு கொண்டு கருமையை பூசிக்கொள்ளவில்லை ஐயா, கருமையை பூசிக்கொள்ளவில்லை. திரையில் நடிக்கும் நடிகனை கண்டு புகைப்பிடிப்பது ஃபேஷன் ஆகும் வரை. பகலில் உறங்கி இரவில் எந்நாட்டுக்கோ பணி செய்து இரவு கேளிக்கைகளில் மூழ்கி EMI வாழ்க்கை வாழ்ந்து நின்று கொண்டே துரித உணவு உண்டு உடலையும் உள்ளத்தையும் கெடுத்து கொண்டு குடும்பங்கள் தடுமாறவில்லை. கார்ப்பரேட் கல்ச்சர் நம் நாட்டில் கை ஊன்றும் வரை. கண்டதையும் தின்று கண்டதையும் கண்டு யாரோவாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அந்தோ பரிதாபம். நம் அடையாளங்களை இழந்து. சரிதானே நான் சொல்வது சபையோரே?
இனியாவது உயிர் வளர்க்கும் ஊட்டச்சத்து மிக்க உணவு வகைகளை உண்போம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் பழ வகைகளை புசிப்போம். ஆரோக்கியம் தரும் தமிழர் பாரம்பரிய தானியங்களை உண்போம். ரசாயனமற்ற இயற்கையின் காய்கறிகள், கீரை வகைகளை உண்போம். உடல் பயிற்சி, நடைப்பயிற்சி செய்து வலிமை பெறுவோம். அதிகமாய் உழைத்து அளவோடு உண்டு அன்புடன் வாழ்ந்து உடலையும் உள்ளத்தையும் பேணுவோம். ஆடம்பரங்கள் தவிர்த்து ஆசைகளை குறைத்து எளிமையும் இனிமையும் நிறைந்த வாழ்க்கை வாழ்வோம். மகாகவியின் புதிய ஆத்திச்சூடியை என்றும் மறவோம். உடலினை உறுதி செய்வோம், உடலினை உறுதி செய்வோம்.
கைத்தொழில் ஒன்றை கற்றிடு, தொழில் முனைவோர் ஆகிடு. கைத்தொழிலும் ஏட்டறிவும் இணைந்து இங்கு புதிய தொழில்கள் பிறந்துவிட்டால், புதிய தொழில்கள் பிறந்துவிட்டால் இவர்கள் வாழ்வு மலர்ந்துவிடும், இவர்கள் வாழ்வு மலர்ந்துவிடும். ஆதலால் கைத்தொழில் போற்றுவோம், கவலைகளை தள்ளி வைத்திடுவோம், கவலைகளை தள்ளி வைத்திடுவோம். மண்ணை குழைத்து புதுமை புகுத்தி புதிய பாண்டங்கள் செய்திடுவோம், புதுமையான பாண்டங்கள் செய்திடுவோம். கைத்தறி ஆடைகள் விரும்பிடுவோம், ஆலை அசுத்தங்கள் குறைத்திடுவோம், ஆலை அசுத்தங்கள் குறைத்திடுவோம். நெகிழி உபயோகம் மறுத்தளித்து ஓலை கூடைக்கு முதல் அளிப்போம், ஓலை கூடைக்கு முதல் அளிப்போம். கைத்தொழில் போற்றுவோம், பூமியை மலர செய்திடுவோம். கைத்தொழில் போற்றுவோம், பூமியை மலர செய்திடுவோம்.
அரிய செயல்கள் ஆடவர்க்கானதா? புரியவில்லையா புதிரென தோன்றுமா? உரிய சுதந்திரம் உவந்தே அளித்தால் பெரிய செயல்கள் பெண்களும் செய்வரே. ஜான்சியின் ராணி செய்த சாகசம் பலவும் கேட்டோம். ஜான்சியின் பெயரில் வந்த சுதந்திர படையும் கண்டோம். பொன்னை அப்படைக்காய் ஈந்த பெண்டிரின் தியாகம் கற்றோம். அன்னையார் அன்னி பெசன்ட் ஆற்றிய தொண்டை கண்டோம். மரங்களை நட்டு வென்ற மங்கையாம் திம்மக்காவும் தரமுடன் கவிதை தந்த கவிக்குயில் சரோஜினியும் சுரமுடன் பக்தி சேர்த்த சுப்பு லட்சுமியும் நல்ல உரமுடன் ஓட்டம் செய்த உஷாவும் நல்ல உதாரணங்களே. எத்துணை துறை என்றாலும் ஏற்றமே மாதர் பெற்றார். உத்தம பணிகளாற்றி உன்னத நிலையடைந்தார். உத்தம பணிகளாற்றி உன்னத நிலையடைந்தார். முத்திரை பதித்து தீயோர் முகத்திரை கிழித்த தாய்மார். முத்திரை பதித்து தீயோர் முகத்திரை கிழித்த தாய்மார் இத்தரை மீது மின்னும் ரத்தின கற்களன்றோ. பெட்டியில் அடைத்த பாம்பாய் பெண்களை அடக்க வேண்டாம். மட்டமாய் நினைக்க வேண்டாம், மதித்திட மறக்க வேண்டாம். மட்டமாய் நினைக்க வேண்டாம், மதித்திட மறக்க வேண்டாம். அட்டமா சித்திக்கப்பால் அற்புத சக்தி பெண்ணே. அட்டமா சித்திக்கப்பால் அற்புத சக்தி பெண்ணே.
புதுமை கவிஞன் பாரதியின் புதிய ஆத்திச்சூடி புதுமைக்கும் பழமைக்கும் பாலமாய் பூஞ்சிட்டு சிறார்களின் மனங்களில் தேன்சிட்டாய் சிறகடிக்கிறது. ஆண்டவனாய் இருந்தாலும் ஆள்பவனாய் இருந்தாலும் அச்சம் தவிர். ஆண்டவனாய் இருந்தாலும் ஆள்பவனாய் இருந்தாலும் அச்சம் தவிர். ஆண்மையின் ஆதாரம் வீரம் என்றால் ஆதி பராசக்திக்கு நிகரான பெண்மையை மதிப்பதில் இருக்கட்டும் உன் வீரம் என்றார். இளைத்தலில் உடலில் அல்ல உள்ளத்தில் இருந்தால் இகழ்ச்சி என்றார். ஈட்டலின் பயனே ஈகை திறன் என்றார். ஈட்டலின் பயனே ஈகை திறன் என்றார். உள்ளத்தின் வலிமையே உடலின் உறுதியில் என்றார். பட்டினிச் சாவுகளின் பரிதவிக்கும் உயிரின் தேவைக்கு ஊன் மிக விரும்பு என்றார். பட்டினிச் சாவுகளில் பரிதவிக்கும் உயிரின் தேவைக்கு ஊன் மிக விரும்பு என்றார். எண்ணம் போல வாழ்வு என்றால் எண்ணுவது உயர்வாக வேண்டாமா? எண்ணம் போல் வாழ்வு என்றால் எண்ணுவது உயர்வாக வேண்டாமா? உலகினை உய்விக்க ஏர்கொண்டு உழுபவன் எஜமானன் முன் இங்கே கூன் கொண்டு நடக்கலாமா? உலகினை உய்விக்க ஏர்கொண்டு உழுபவன் எஜமானன் முன் இங்கே கூன் கொண்டு நடக்கலாமா? ஏறு போல் நட என்று எட்டு திக்கும் முழங்கினார் bharathiyar. உலகினை வெல்வதற்கு முதலில் உன்னை நீ வெல்ல வேண்டும். இதை உணர்த்தவை ஐம்பொறி ஆட்சிக்குள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடம். எழுந்து நின்று பயணி. விடாமுயற்சிதான் வெற்றியின் விதை. விடாமுயற்சிதான் வெற்றியின் விதை. நட்டு வளர்த்தால் மரமாகும். உன்னை நம்பு, உன் முயற்சியை நம்பு.
சிவ சக்தியை பாடு நல் அகம் கேட்டேன், அசைவருமதி கேட்டேன். இவை அருள்வதில் உனக்கேதும் தடை உளதோ? நல்லதோர் வீணை செய்தே.
Bharathi Vula 2024 தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Tabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.